ஞானசேகர் வாங்க. நீங்க எப்படி பண்றீங்க? Narmatha லைவ் கமெண்ட்ரி பண்ணு மேட்ச்க்கு. ஐயோ, கன்ஃபெக்ஸ் நீ இருக்கணும், நான் விரும்பணும். லூசு. இந்த இப்போ முடிச்சிருவாங்க லைவ். இனியவன் முடிச்சிருவேன். Good evening PV. Like and subscribe பண்ணுங்கப்பா. இப்போ முடிக்க போகிறேன் லைவ். என்னாச்சு ஏன் சொல்லுங்க. 7:30க்கு லைவ் மேபி இருக்கும், இல்லைன்னா அதுக்கு பிஃபோராக இருக்கும், ஆஃப்டராக இருக்கும், எப்படின்னு தெரியல. சிஎஸ்கே மேட்ச்சு செம்ம வைபாக இருக்கும். ஐயோ, 114லாம் அதிகம்டா. அவ்வளோ வெயிட்லாம் இருக்கக்கூடாது. என்னடா தம்பி நீ கம்மி பண்றா வெயிட்டை. கல்லு ஒன்று எடுத்து காய்ச்சி பாவம்டா காக்கா, அது என்னடா பண்ணுச்சு? 96 த்ரிஷான்னு நினைப்பேன் தங்கத்துக்கு. இப்போ நான் சொன்னேன் நான் த்ரிஷான்னு. த்ரிஷாக்கு எனக்கு சம்மந்தமே இல்லைப்பா லூசு. பாய், நான் கிளம்புறேன். ஒரு முறை கொன்னுடுவேன்னு சொல்லுங்க. கொன்னுடுவேன். Fan assemble yellow love fan assemble yellow churidar. Bye bye Siva. அந்த நர்ம் அதான் நர்மு எல்லோ ட்ரெஸ். <laughs> பாலாஜி ஹாய். போன்னு சொன்னது எவ்வளோ அழகு. எதை சொன்னாலும் நீங்க எப்படியா சொல்லிட்டு இருப்பீங்களா? ஐயாதுரை வாங்க, welcome. Take tea, thank you. Hi Jayaraj, live முடிக்க போறேன் இப்போ வந்திருக்கீங்களே. ஆமா, சென்னை தான். நம்ம சென்னையில இருந்துட்டு எப்படி சிஎஸ்கே ஃபேனா தானே இருக்க முடியும். கணேஷ் ஜெயராஜ் வணக்கம். அப்பாடா, இப்போதுதான் எனக்கு வெக்க வெக்கமா வருதே, நான் என்ன செய்வது ப்ரோனா? ஒரு 10 kg கம்மி பண்ணணும். 92னா 90 இருந்தா ஓகே. ஆமா, கரெக்டா சொல்ற, 10 kg கம்மி பண்ணணும். எப்படா இவ்வளோ ஹைட்டா இருக்க நீ வாசு? நீ எல்லாம் என் பக்கத்துல இருந்தா நான் இப்படி பார்க்கணும் போலடா. ஐயோ, நான் 152, நீ 192 வாடா. எப்பா செம்ம ஹைட்டா இருப்ப போலியே.
50 லைக் வரட்டும். இல்ல இல்ல இல்ல, வெயிட் பண்ண முடியாது. நல்லா தான் நர்மு இன்னைக்கு எல்லோ ட்ரெஸ் போட்டிருக்காங்க. இன்னைக்கு லைவ் இருக்குங்க 7:30க்கு. இன்னைக்கு மட்டும் டவுட்டு. நாளையிலேருந்து லைவ் டைம். உங்களுக்கு லைவ் டைம் தானே சொல்லணும். மார்னிங் 10:30, ஆஃப்டர்நூன் 3:30, ஈவினிங் 7:30. இனியவன் உங்ககிட்ட தான் சொல்கிறேன். திரும்பவும் பூனையா? மயங்கி கீழே விழுந்துட்டீங்களா? பார்த்து பார்த்து. 114 நார்மல் வெயிட் தான்டா. உன் ஹைட்டுக்கு நார்மல் கிடை என்னது நார்மல் வெயிட்டா? 114 அடி வாங்குவேன். உன் ஹைட்டுக்கு அது கிடையாது, நார்மல் வெயிட் கிடையாது. நீ 170 தானே இருக்க, 175 தானே இருக்க. அப்ப நீ 80 தான் இருக்கணும். 80க்கு மேல இருக்கல நீ. நீ தான்க்கா குள்ள வாத்து. வேலை இடத்துல இருந்து எடுத்துட்டு போனீங்களா? ஓகேண்ணா ஓகேண்ணா. ஐயய்ய, சிஎஸ்கேவா? என்னடா டேய். இன்ஸ்டா ஐடி டிஸ்கிரிப்ஷன்ல இருக்குங்க. 3 மினிட் வெயிட், நான் போடுறேன் 10 லைக். எப்படி 10 லைக் போட முடியும் உங்களால? மாலை வணக்கம். நான் முதல்ல வரும்போது உங்களை தான் கேட்டேன் நர்மதா கிட்ட. ஆமா ஆமா கேட்டாரு. ஹாய், அழகா இருக்கம்மா. இன்ப அரசு வானத்தில் பறப்பது போல் இருக்கு. லைவ் முடிக்க போறியா? ஆமா. சுதாகர் ப்ரோ, மிக்க நன்றி உங்க அன்பிற்கு. 15 years bath in fact. நீ வேறப்பா பிரதீப், எப்போ வந்தாலும் உனக்கு இதே வேலை. சென்னையில.